வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. பெண்கள் உருமாற்ற திட்டத்தை முன்னோக்கி சிறப்பு நிகழ்வு. ஆண்டாள் கிருஷ்ணன் பேருரை. பெண்கள் நாட்டின் கண்கள், அப்பெண்கள் இல்லை என்றால் குடும்பம் வலுப்பெறாது. அப்பெண்களுக்கு உருமாற்ற திட்டம் அவசியம் என்பதற்கேற்ப கெப்பிங் மஇகா ஹில் வியூ கிளை தலைமைத்துவ பயிற்சி நடத்தினார். பெண்கள் உருமாற்ற திட்டத்தில் தங்களை எப்படி ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும், தங்களுடைய திறமையை வெளிக்கொணர வைக்க வேண்டிய வழிகாட்டல் தகவலை மலேசிய தேசிய மகளிர் வர்த்தக சங்கத்தை சேர்ந்த ஆண்டாள் கிருஷ்ணன் விளக்கினார்.
வணக்கம், என் பேர் ஆண்டாள் கிருஷ்ணன். நான் National Association Women Entrepreneurs of Malaysiaலேருந்து வந்திருக்கோம். இன்றைக்கி ஒரு ப்ரோக்ராம் செஞ்சோம். அதாவது எப்படி பெண்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், ரெசிலியன்ஸ் அந்த மாதிரி விஷயத்தை பற்றி பேச வந்திருந்தோம். இந்த ப்ரோக்ராம் வந்து லாரியல் ஸ்பான்சர் பண்ணியிருக்கு. இது உலகம் முழுக்க செய்கிற ப்ரோக்ராம். இதுலேருந்து பெண்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அவங்க ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் முக்கியமாக வேண்டியது பெண்களுக்கு self confidence and resilience. So அந்த ப்ரோக்ராம் தான் நாங்கள் இப்போது செஞ்சுருக்கோம். And I hope everybody benefited from that.
தலைமைத்துவத்தில் மகளிர் எவ்வாறு ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும், தன்னம்பிக்கையோடு இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை எடுத்துரைத்தார். அவரவர் திறமையை உணர்வது முக்கியம், அதற்கான தயார் நிலையை நாம் எப்படி செய்து கொள்ள வேண்டும் எனவும் தகவல் பரிமாறப்பட்டது.
ஹாய், வணக்கம். என் பேர் மனிஷா தமிழ்செல்வம். நான் பாலிடெக்னிக் உங்கு அமாரில் படிக்கிறேன். இந்த ப்ரோக்ராம் வந்து எங்களோட லெக்சரர் மிஸ் பிரவீனா மூலியமாக எங்களுக்கு தெரிய வந்துச்சு. இதில் வந்து எங்களுக்கு எப்படி கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும், நாங்கள் யார் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லி கொடுத்தாங்க. இதுக்கு மேலேயும் ஆன்லைனில் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எங்களுக்கு நிறைய விஷயம் வந்து சேரும்னு நம்புகிறோம்.
வணக்கம், என் பேர் பவானி தமிழ்செல்வம். இன்றைய ப்ரோக்ராம் வந்து ரொம்ப எங்களுக்கு மோட்டிவேஷ்னலாக இருந்துச்சு. உமன்ஸ் எம்பவரோட டாக் பற்றி நிறையா எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ இன்னும் நிறையா லேர்ன் பண்ணிக்கிட்டோம். இந்த மாதிரி காசஸ் வந்து இன்னும் நிறையா நடக்கணும்னு எதிர்பார்க்குறோம்.
இந்நிகழ்விற்கு லாரியல் கிராசெசே நிறுவனம் ஆதரவு வழங்கியது. மேலும் நிகழ்வின் பங்கேற்பாளர்களை கோபிங் மஇகா தொகுதி ஹில்வியூ கிளை தலைவர் பூமதி தமிழ்ச்செல்வம், மகளிர் தலைவி பிரவீனா சந்திரபாலா பதிவு செய்தனர்.
வணக்கம், என் பெயர் வந்து திருமதி பூமதி தமிழ் செல்வம். இந்த நிகழ்ச்சி வந்து கொஞ்சம் புதுமையாக இருந்தது. இப்படியும் ஒரு நிகழ்ச்சி இருக்குது அப்படின்னு நான் வந்து இன்றைக்கு தெரிந்து கொண்டேன். மேலும் வந்து நமக்கு பெண்களாக இருக்கிறவங்களுக்கு வந்து எப்படி ஒரு தன்முனைப்பு தூண்டல் நமக்குள்ளார இருக்க வேண்டும், தன்னம்பிக்கை இருக்கணும், மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கணும் போன்ற விவரங்களை எல்லாம் வந்து நமக்கு அவங்க வந்து போதனை செய்தார்கள். இது வந்து நிச்சயமாக பெண்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு நிகழ்ச்சியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகள் வந்து இன்னும் நிறைய நடைபெறணும்.
மகளிர் சிறப்பான பங்களிப்பினை ஆற்ற வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு மஇகா கோபெங் ஹில்வியூ கிளை பல நிகழ்வுகளை நடத்தி வருகிறது. அதனோடு கோபெங் மஇகா தொகுதி மகளிர் தலைவி கௌரி இந்த பயிற்சிக்கு சிறப்பு வருகை புரிந்து சிறப்பித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என் பேர் பிரவீனா. ஸோ நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் லெக்சரராக இருக்கேன். MIC Hillview கிளை வந்து நான் கத்துவா வனிதாவாக இருக்கிறேன். ஸோ இந்த நிகழ்ச்சி மூலிமா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து, அதுவும் முக்கியமாக 18 இயர்ஸோலேருந்து 35 வயசு உள்ள பெண்களுக்கு வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு பெனிஃபிட் தரோன்னு சொல்லி நான் வந்து இதை பற்றி நான் ரொம்ப நுணுக்கமாக வந்து நான் எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு உள்ள ரிசல்ட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தெரியணும் அப்படின்னு சொல்லி இந்த எண்ட் ஆஃப் the program நான் கண்டிப்பாக நான் நம்புகிறேன். அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பெனிஃபிட் தெரியும்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.